சமயம் சார்பற்ற தன்மை. உலகத்திலேயே பல சமயங்கள், அதாவது மதங்கள் இருக்கிறது. எந்த சமயத்தையும் எந்த மதத்தையும் சாராமல் இருப்பதுதான் சமய சார்பற்ற தன்மை. அது எதற்கு, எப்படி என்றால், நெடுஞ்சாலைகளை அமைப்பது நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு வழி பாதையாக போவார்கள், மறுபாதை வழியாக எதிர்ப்புறம் வருவார்கள். நடுவிலே ஒரு இடம் இருக்கும். அது வலதும் என்று சொல்ல முடியாது, இடதும் என்று சொல்ல முடியாது. அது அந்த நிலைதான் சமயம் சார்பற்ற நிலை. நம் உடலிலே இரண்டாக பிரித்தால் அது எந்த சமயத்தை சார்ந்தது? இந்த உடலில் ஏதாவது சமயம் இருக்கிறதா? வலது கைக்கு என்ன சமயம், இடது கைக்கு என்ன சமயம்? அதுபோல வலது காலுக்கும் இடது காலுக்கும் என்ன சமயம் இருக்கிறது? சமயம் என்று மனதில்தான் இருக்கிறது. அதை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள், காதால் கேட்கிறார்கள். இதில் எது சிறந்த சமயம் மனிதனுக்கு? எது அவசியமாகிறது? மதம் அவசியமா அல்ல சார்பற்ற தன்மையில் இருக்க வேண்டுமா என்பது அவரவர்களுக்கே. என்னை பொறுத்தவரையில் எந்த சமயத்தையும் சாராதவன், அந்த சார்பற்ற நிலையில்தான் நான் இருக்கிறேன். எனக்கு அது அவசியப்படவில்லை. சிலருக்கு சில மொழி அவசியமாக இருக்கிறது. உலகத்திலே எல்லா மொழியையும் எல்லோரும் தெரிந்து கொள்வதில்லை. பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பிறருக்கு சொல்வதற்கும் தான் ஒரு மதமே, ஒரு மொழியே தேவைப்படுகிறது. அதுக்கு அந்த மொழிக்கு என்ன சமயத்தை சொல்வீர்கள்? எல்லா மதத்திலுமே மொழி இருக்கிறது. கம்யூனிகேஷன் அதற்குத்தான் நமக்கு தேவை. மதசார்பற்ற தன்மை என்பது ஒரு சிறிய விளக்கம், அவ்வளவுதான். எனவே நீங்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கப் போகிறீர்கள் இல்லது சமயம் சார்பற்ற நிலையில் இருப்பவர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். ஏனென்றால் யாரையும் கேட்க தேவை அவசியமில்லை, கேட்கவும் வேண்டாம்.
என்னை பொறுத்தவரையில் என்னுடைய நிலைப்பாடு இதுதான். எந்த சமயத்தையும் சாராமல் தனித்தே இயங்குவது. எல்லா கொள்கைகளையும் எல்லா சமயத்தையும் தெரிந்தாலும் தெரிந்து கொண்டாலும் அதன் கொள்கைகளை புரிந்தாலும் அதை பற்றி நமக்கென்று ஒரு நிலைமை இருக்கும். அந்த நிலைமைதான் சமய சார்பற்ற நிலைமை. என் வழி தனி வழி என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படித்தான் எனது வழியும்.
வணக்கண்ணா, எங்கே சென்னையா ஊரில் இருக்கீங்களா?
எந்த சமயத்தையும் சாராமல் தன் போக்கில் தான் போவது. ஒரு வழிப்போக்கனுக்கு எந்த வழி, இந்த வழியில் போக வேண்டும் என்ற என்ன இருக்கிறது?
நீ ஏண்ணா சொல்லிட்டு பணம் வாங்கி.
அவனுக்கு எங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அங்கெல்லாம் அவன் போகிறான். அந்த வழிப்போக்கன் நிலையதான் நிலைதான் சமய சார்பற்ற நிலை என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் திருவிக்கா நகரில்தான் நிற்கிறேன்.